அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, மாசி மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ரத சப்தமி. வருடத்தில் ஒரே ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மிக அற்புதமான நாள் தான் இந்த ரத சப்தமி. இந்த ரத சப்தமி யாரை முன்னிறுத்தி நம்ம ஒவ்வொரு ஆண்டும் அனுஷ்டிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவானுக்காக தான் இந்த நாளை நம்ம அனுஷ்டிக்கிறோம். எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரிய பகவான் அவதரித்த நாளாக இந்த ரத சப்தமி நாள் அப்படிங்கிறது ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படுகிறது. சூரியன் தன்னுடைய தெற்கு நோக்கிய பயணத்தை முடித்து கொண்டு வடக்கு நோக்கிய தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கும் காலமாக, குறிப்பாக வடகிழக்கு பயணத்தை ஆரம்பிக்கும் காலமாக இந்த நாள் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது வெயிலோட தாக்கம் அதிகரிப்பதன் முதல் நாளை இந்த நாள் வந்து குறிக்குது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான வழிபாடுக்கு தேவையான பொருளை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதாவது எருக்க இலைகள். இந்த எருக்க இலைகளை பற்றிய பல பதிவுகள் நம்மளுடைய சேனலில் நம்ம பார்த்துருக்கோம். பல வருடங்கள் தண்ணியே இல்லாமல் வளரக்கூடிய ஒரு செடி தான் இந்த எருக்கஞ்செடி. யாராவது எருக்கஞ்செடியை கொண்டு வந்து அவங்க வீட்டில் வச்சு வளர்த்து அதற்கு தண்ணீர் ஊற்றுவதை நீங்கள் பார்த்துருக்குறீங்களா? நிச்சயமாக அந்த மாதிரி எதுவுமே நீங்கள் பார்த்துருக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, எந்தவித பராமரிப்பும் இன்றி, யாரோட தயவும் இன்றி தானாக வளரக்கூடிய தாவரங்களில் ஒன்று தான் இந்த எருக்கஞ்செடி. சூரியனுடைய ஒளியை மட்டுமே பிரதானமாக வைத்து பல ஆண்டுகள் தண்ணீரே இல்லாமல் வளரக்கூடியது இந்த எருக்கஞ்செடி. நிறைய தெய்வீக குணங்கள் இந்த எருக்கஞ்செடிக்கு உண்டு. மருத்துவ குணங்களும் இந்த எருக்கஞ்செடிக்கு இருக்குதுங்க. சரி, இந்த ரத சப்தமியில ஏன் எருக்கஞ்செடியை பற்றி நீங்கள் இப்போ பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம செய்த பாவங்கள், முற்பிறவியில் செய்த பாவங்களும் இந்த பிறவியில் நாம் செய்கின்ற பாவங்களும், நம்முடைய உடலாலும் மனதாலும் நம்முடைய சொல்லாலும் தெரிந்து செய்த பாவங்களும் தெரியாத செய்த பாவங்களும் ஆகிய இத்தனை பாவங்கள் நம்மை விட்டு போவதற்கு நாளைய தினம் நம்ம இந்த எருக்க இலையை வைத்து பரிகார குளியல் அப்படிங்கிறது ஒன்று செய்வது நல்லது. என்ன நீங்க பாவம் செஞ்சிருந்தாலும் அந்த பாவத்தை போக்கக்கூடிய சக்தி அந்த சூரிய பகவானுக்கு இருக்குது. அதுக்குன்னு நம்ம சூரிய பகவானை வந்து நம்ம வீ ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்கும் அழைப்பது அப்படிங்கிறது இயலாத காரியம். அதனால சூரியனோட ஒளிக்கதிர்களை கிரகித்து கொள்கின்ற இந்த எருக்க இலைகளை வைத்து நம்ம நாளைக்கு குளிக்கும் பொழுது நிச்சயமாக நம்ம எல்லாருமே தூய்மை ஆயிடுவோம். நம்ம செய்த பாவங்கள் எல்லாம் காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்லப்படுது.
ஏன்னா இந்த எருக்க எருக்கன் இலை அப்படின்னா எரியும் எரி எரித்து கொள்ளக்கூடிய தன்மை உடையது தான் இந்த எருக்க இலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகையால் நாளைக்கு நீங்கள் காலையில் சூரிய உதித்ததுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நேரத்தை, அதாவது ஆறு நாற்பத்தி ஒன்றுலேருந்து ஏழு பத்தொன்பது இந்த குறிப்பிட்ட நேரத்தில் இந்த குளியல் செய்வது அப்படிங்கிறது வழக்கம். உங்களுக்கு தேவையானவை ஏழு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய எருக்க இலைகள். இது வந்து நிறைய ரோட் சைடெல்லாம் கிடைக்குங்க. நீங்கள் இன்றைக்கே இதை எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கழுவிட்டு நல்லா உலர்த்தி வச்சுக்கோங்க. நாளைக்கு காலையில் நீங்கள் எழுந்திரிச்சதும் கிழக்கு முகமாக நின்றுட்டு உங்களுடைய தலையில் கிழக்கு முகமாக பார்த்துட்டு தலையில் ஏழு எருக்கம் இலைகள், அதற்கு மேலே வந்து மஞ்சள் கொஞ்சம் வச்சுட்டு அதோட நீங்கள் குளிப்பது, தலைஸ்தானம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஏழு எருக்க இலைகளை நீங்கள் தலையில் வைக்கிறதுக்கு முன்னாடி ஏழு பகுதிகள் உங்கள் உடம்பில் உள்ள ஏழு உறுப்புகளில் வைப்பது அப்படிங்கிறது நல்லது. ஒன்று முதல் இலை உங்கள் தலையில், அடுத்த இரண்டு இலைகள் உங்கள் கண்களுக்கு, அடுத்த இரண்டு இலை இரண்டு தோள்பட்டைக்கு, அடுத்த இரண்டு இலைகள் உங்களுடைய கால்களுக்கு. ஆக மொத்தம் ஏழு இலைகள் மட்டும் போதும். உங்களுடைய பாவங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக தீரும். அந்த குளியல் செஞ்சாலே போதுமானது. வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருமே இந்த குளியலை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இது செலவு எதுவுமே கிடையாது. ஆனால் சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இது ஏன் இந்த மாதிரி ஒரு வழக்கம் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீஷ்மர் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லாவே தெரியும். அவர் வந்து தான் எப்போ நினைத்தாரோ அப்போ வந்து தான் விரும்பிய வண்ணம் உயிர் துறக்கலாம் அப்படிங்கிற ஒரு வரத்தை வாங்கிட்டு வந்தார். அதன்படி அவர் வந்து கடைசி காலத்தில் அம்பு படுக்கையில் படுத்திருந்த போது உத்தராயண காலம் வந்ததும் நம்ம வந்து உயிரை விட்டுடலாம் அப்படின்னு நினச்சாரு. ஆனால் அந்த உத்தராயண காலம் வந்துச்சு, அவரால் அவர் நினச்ச மாதிரி உயிரை விட முடியவில்லை. அப்போது அங்கே வந்த வியா வியாசர்கிட்ட கேட்குறாரு, நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல, நான் இவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்து கொண்டு இருக்கிறேன், உத்தராயண காலம் வந்தும் எனக்கு வந்து இறப்பு வரல அப்படின்னு சொன்னதுக்கு வியாசர் என்ன சொல்கிறாருன்னா, நீ எதுவும் பாவங்கள் செய்யலை அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் பாவம் செய்யும் போது, சில பாவங்களை செய்யும் போது நீ அந்த பாவம் செய்தவர்களுக்கே வந்து நீ வந்து உறுதுணையாக இருந்த, அந்த பாவத்தை நிறுத்துறதுக்கு நீ எந்தவித முயற்சிகளும் எடுக்கலை. அதனால பாவத்திற்கு துணை போவதும் ஒரு பாவச் செயல்தான். அதனால தான் நீ இத்தனைய கொடுமைகளை நீ அனுபவித்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னு சொன்னார். அப்போதான் வியாசருக்கு வந்து அப்போதான் பீஷ்மருக்கு ஞாபகம் வந்துச்சு.
திரௌபதி துகிலுரியும் போது சபையில் எத்தனையோ பேர்கிட்ட அவ மன்றாடினா. யாருமே வந்து இதை தடுத்து நிறுத்துமாறு சொல்லவே இல்லை. எல்லாரும் வேடிக்கை மட்டும்தான் பார்த்தாங்க. அதில் பீஷ்மரும் ஒருவர். ஸோ அவர் வந்து அவருடைய கண்கள் நல்லா தெரிஞ்சும் குருடாக இருந்தன, அவருடைய வாய் நல்லா பேச தெரிஞ்சும் ஊமையாக இருந்தன, அவருக்கு உடல் பலம் இருந்தும் அவர் வந்து ஒரு கோழையாகவே இருந்தார். அவருக்கு வந்து அதிகார செல்வாக்கு இருந்தும் அதை தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லாத அளவுக்கு அவர் வந்து வாய் திறக்கவே இல்லை. ஸோ அது வந்து ஒரு பெரிய பாவம். அந்த பாவத்தை போக்குவதற்கு சூரியனே என்னை சுட்டு கொல்லட்டும் அப்படின்னு அவர் சொன்னார். பீஷ்மர் வந்து சொல்லிட்டு இருந்தார். அப்போது வியாசர் தன் கையில் எடுத்துட்டு வந்த எருக்க இலைகளை அவர் உடல் முழுவதும் பரப்பினார். அப்பதான் அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய உயிர் அப்படிங்கிறது உடலை விட்டு பிரிய ஆரம்பித்தது. ஸோ இந்த எருக்க இலைகளை வைத்து நம்ம குளியல் செய்தாலே நிச்சயமாக நாம் செய்த பாவங்கள் எல்லாம் விலகிவிடும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் நாளைக்கு காலையில் நீங்கள் இந்த வருஷத்தில் ஒரு நாள் தான் நம்ம செய்ய போகிறோம். ஏழு இலைகள் எனக்கு கிடைக்கல அப்படின்னா கூட ஒரு இலை கிடைச்சா கூட போதுமானது. அதை வந்து நீங்கள் தலையில் வச்சுட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் மட்டும் வச்சுட்டு அந்த இலையோடு சேர்த்து தண்ணீர் விட்டு நம்ம தலை குளிப்பது அப்படிங்கிறது நல்லது. அதுக்கப்புறம் அந்த இலையை எடுத்து காலடி படாத இடத்துல போட்டுடலாம். இப்போது நீங்கள் அந்த மஞ்சள் வைக்க வேண்டிய பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நரம்பு பகுதியில் தான் மஞ்சள் வைக்கணும். இந்த வழவழப்பான பகுதி அப்படிங்கிறது நம்முடைய தலையை தொட்டுக்கிட்டு இருக்கணும். மேலே தெரிய வேண்டிய பகுதி இந்த நரம்புகள் இருக்கக்கூடிய பகுதி. இதில் தான் கொஞ்சம் மஞ்சள் வச்சுட்டு நம்ம தலையில் தண்ணீர் விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு தலையில் வைக்கணும், அதுக்கப்புறமேல் வந்து கண்களில் வைக்கணும், தோள்பட்டையில் வைக்கணும், அதுக்கப்புறம் கால்கள் வைக்கணும். முடிஞ்சால் நீங்கள் ஏழு இலைகளை வைங்க, அல்லது ஆளுக்கு ஒரு இலை வைத்தாவது தலையில் வச்சாவது நீங்கள் நாளைய தினம் குளிப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் குளிக்கும்போது என்னுடைய பாவங்கள் எல்லாம் இதோடு கரைந்து போயிடணும் அப்படிங்கிறத நீங்கள் சப்தமி, ரத சப்தமின்னு சொல்கிறோம் இல்லையா, சப்தமி தேவி கிட்ட வேண்டிக்கோங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். குளித்த கையோடு நீங்கள் சூரிய பகவானை வேண்டுவது அப்படிங்கிறது நல்லது. சூரியன் உங்கள் வீட்டில் எங்கே வராரோ அங்கே போய் நின்றுக்கிட்டு அவருக்கு வந்து தண்ணீர் இறைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் அதையும் நாளைக்கு முடிஞ்சால் செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.